ஓவர்வெல்மிங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் பார்த்தவங்கலாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபீட்பேக்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு.
சார் வாங்க சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னைக்கு NEEK பார்த்து முடிச்சிருக்கேன். First congrats to Dhanush sir. ராயனுக்கு அப்புறம் இந்த ஜானர்ல ஒரு படம் வந்து ஒரு டேரக்டரால எப்படி அந்த ஒரு ஆக்ஷன் ஜானர் முடிச்சுட்டு திடீர்னு இப்படி ஒரு ஃபீல் குட் ஒரு ஜென்சி மூவி எடுக்க முடியும்னு எனக்கு சத்தியமாக தெரியல. But he's pulled it off so well with so much of grace. So hats off to Dhanush sir. And இதில் நடித்த எல்லாருக்கும் all my best wishes. அவங்களுக்கு ஒரு I think they have a great future ahead. கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். It's fun entertainment.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். சூப்பராக இருந்துச்சு படம், க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு க்யூட் லவ் ஸ்டோரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ட் தனுஷ் சார் டைரக்ட் பண்ணதுங்கும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. அண்ட் அவரை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்த்து, பட் பார்க்க முடியல. So best wishes to Dhanush sir and everyone இந்த டீம். இந்த டீமில் இருக்கிற அந்த இந்த கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருமே பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. So all the best. Thank you, thank you.
எங்க பார்த்து பேச பேசுறீங்களா?
ரெடியா? ஹாய், NEEK செமையா இருக்கு படம். எனக்கு இந்த கதை முன்னாடியே தெரியும், அதனால எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்கு. ஏன்னா இது எப்படி யூஸ்வலாக வரப்போகுதுன்னு ரொம்ப வியப்பாக இருந்தேன். Pavish மெயினாக எங்கள் வீட்டு பையன், அவர் வந்து ரொம்ப இந்த மாதிரி கண்ணெலாம் கலங்கிருச்சு, சூப்பராக பண்ணியிருக்காரு. தனு சார் செம்ம ஹாப்பியாக வாங்க ஹாப்பியாக போங்கன்னு சொன்னீங்க. செம்மையாக இருக்குது, பயங்கர ப்ரீஸியாக இருக்கு படம். எனக்கு ஆக்சுவலாக பொறாமை, ஏன்னா திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறம் சார் வந்து சார் இந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். எனக்கு இந்த கதை தெரியும், பட் நான் வந்து மாதவன் சார் கூட கமிட் ஆகிட்டதுனால இது பண்ணலை. ஸோ படத்தை எல்லாமே நல்லா இருக்கு ஆக்சுவலாக. எல்லாரும் எல்லா ஆடியன்ஸும் இது வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும் தான் பிடிக்கணும்னு நினைக்க வேண்டாம் பார்த்துட்டு, பட் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். எஸ்பெஷலி ரைட்டிங் செம்மையாக கலக்கிட்டார். டைலாக்ஸ், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே செம்மையாக இருக்குது. ஜிவி சார் பிச்சுட்டீங்க. மியூசிக் வந்து அவ்வளோ ப்ரீஸியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணுற சீன் வந்து அப்படியே எனக்கு பயங்கரமாக கண்ணெலாம் கலங்கிருச்சு. ஸோ படத்தை நடித்த எல்லாருமே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. All the very best. படம் வந்து செம்மையாக இருக்குது. அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த படத்தை ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்டுகள் ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க. Thank you.
Sir வாங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போதான் NEEK படம் பார்த்துட்டு வந்தேன். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஃபீல் குட் மூவியாக இருந்தது. வி சார் வந்து ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு எடுத்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தெரியுது. சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அண்ட் ஒர்க் பண்ண எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Pavish வந்து லைக் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல, அவ்வளோ மெச்சூர்டான ஆக்டிங் இருந்தது. அண்ட் அவ்வளோ எமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருந்தாங்க. அனிகாவாக இருக்கட்டும், அது எல்லாருமே, வெங்கடேஷ், மேத்யூ, ரபியா, பிரியா எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. And I really love it. கண்டிப்பாக இது ஒரு தேட்ரிக்கல் ஒரு மொமெண்ட்ஸ் இருக்க படமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. Thank you.
இப்போதான் படம் பார்த்துட்டு வரோம். செம்ம ஜாலியா இருந்துச்சு. I think Dhanush பிரதரோட இன்னொரு டைமென்ஷன் இதில் பார்க்க முடிஞ்சுது.
Pavish அதாவது ஒரு நியூ ஃபேஸ் மாதிரியே இல்லை, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருக்காரு. படம் செம்மையாக இருந்துச்சு. I think from beginning to end his performance was amazing and அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஹோல் டீம், ஒவ்வொரு ஆக்டர்ஸுமே அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் படத்தில் வந்து நிறைய தியேட்ரிக்கல் மொமெண்ட்ஸ், I think பப்ளிக்கோட உட்காந்து பார்க்கும்போது it's gonna be ஒரு பயங்கர கலாட்டாவாக இருக்கும். அண்ட் ஒரு எமோஷனல் கனெக்டும் த்ரூ அவுட் படத்தில் கொண்டு வந்திருக்காரு. It's gonna be, I think, youngsters பயங்கரமாக இந்த படம் கனெக்ட் பண்ணும். And I'm wishing Dhanush brother the all the very best. I'm sure it's going to be a blockbuster success. And thank you and wishes to the whole team and Shreyas and ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. I think my டாட்டரோட வந்திருந்தேன். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்டேன். "Daddy, is very nice, I want to see it again" அப்படின்றாங்க. ஸோ அங்கேயே பிரதர் உங்களுக்கு you got the result. So really happy. Wish the whole team the very best and எல்லாரும் படத்தை போய் தியேட்டரில் பாருங்க. Thank you. Hey brother, <laughs> all the best. Super. And got a big bright future. Super. All the best. All the best. Aarthi மாவி அப்படியே தானே? ஓகே, பாய் பாய். Take care. வீட்டில் அப்பா அம்மா.
பிரகாஷ் மியூசிக் பிரமாதமா இருக்கு. படத்துல நடிச்சிருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட், ஹீரோயின்ல இருந்து எல்லாருமே அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து, இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு வந்து இந்த படத்தினால ஒரு பெரிய ஃபியூச்சர் அமைய போகுதுங்கிறத வந்து விரல விட்டு எண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை பேருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இந்த படம் மூலமா தனுஷ் சார் கொடுத்திருக்காரு. All the very best the entire team. Congrats Dhanush sir.
இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சொல்றதுனே தெரில. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. படம் பார்த்தவங்கலாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபீட்பேக்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாருமே பார்த்தவங்கலாம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கீங்க, டீம் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த எல்லாமே தனுஷ் சாருக்கு தான் நான் thanks சொல்லணும். தனுஷ் சாருக்கு thanks. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. தனுஷ் சாருக்கு மட்டும்தான் நான் thanks சொல்ல முடியும் இந்த டைம்ல. வேற thanks சொல்லிக்கிறேன். அவர் ரொம்ப படுத்திருக்கேன், அதுக்கும் சாரி சொல்லிக்கிறேன். வேற நன்றி. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட முதல் தமிழ் படம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே தியேட்டருக்கு வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ஃபன்ஃபில்லான ஒரு படம். அண்ட் தனுஷ் சாரோட டிரெக்ஷன், அவங்க அந்த கதை சொல்ற அந்த டைம்ல இருந்து இப்போ எனக்கு ஸ்க்ரீன்ல பாக்குற வரைக்கும் அதே மாதிரி எனக்கு சீன் பை சீன் அப்படியே இருந்துச்சு. அண்ட் ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக் எல்லாமே ஒரு ஹோல் பேக்கேஜ், ஒரு ஹோல் என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜ் அந்த மாதிரி இருக்கு படம். ஸோ வந்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நிறைய நியூ கமர்ஸ் இருக்கிற படம். ஸோ ப்ளீஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. That's all. Thank you, thank you so much.
Hi all, hi, hi. Thank you, press and media, for coming. We just got done with the premiere. ரொம்ப நல்லா ஃபீல் பண்றேன். Very happy, very, very happy. Hope the audience also takes it as how we also received it. We are all the whole cast is very happy. We had so much fun watching the film. Thank you, thank you so much. I hope it does as good in the theaters also. Thank you.
என் பேர் சித்தார்த்தா சங்கர். ப்ரெஸ் அண்ட் மீடியா மெம்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்றேன். தனுஷ் சாருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அண்ட் நிறைய பேர் இங்கே சொல்லியிருக்காங்க, படமும் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கு. ஸோ மீடியா மெம்பர்ஸ்க்கு என்றைக்குமே உங்க அன்பும் ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். I hope you show us lot of love and support. And இனிமே ஆடியன்ஸ் உங்க கையில தான் இருக்கு. I hope you guys support us. And இந்த படம் வந்து ஒரு ஜாலியான படம். ஸோ சார் சொன்ன மாதிரி ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். முதலாக நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு நான் பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து எங்களோட ஸ்பெஷல் ஷோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு ரிலீஸ் ஆகுது படம், அதை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.
எல்லா பிரஸ் அண்ட் மீடியாவுக்கும் என்னோட வணக்கம். என் பேர் Ramya. இப்போதான் ப்ரிவ்யூ முடிஞ்சு வெளில வரோம். எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு FDFS படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. I hope எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியாக்கு வணக்கம். உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பார்த்து எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கு படம், ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஃபன்னா போச்சுன்னு சொன்னாங்க. அண்ட் என்னோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட முதல் படம், அதுவும் தனுஷ் சார் டைரக்ஷன்ல வந்துட்டு பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே கண்டிப்பா வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படம் தியேட்டர்ல வந்து பார்க்கணும். எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட், வேரியஸ் எமோஷன்ஸ் இருக்கு. ஃபன், ஃப்ரெண்ட்ஷிப், லவ், அப்புறம் நிறைய எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே இருக்கு. உங்க எல்லாருக்குமே படம் கண்டிப்பா பிடிக்கும் நம்புறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இங்க வந்திருக்கிற மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்குமே ஒரு big thank you. Thank you for supporting us. This film is done by a lot of new people. Thank you for being so supportive and being here. Full படம் after we've finished seeing it, ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிச்சு. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. And everything overall, I think, has worked out very wonderfully, and we have only Dhanush sir to thank for that. And the entire team, everyone's done such a good job. So very, very grateful for the opportunity, and thank you all for the love and support.
Come. பேசுவா? ஓகே, ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Thanks media வந்ததுக்குங்க. நீ கூட ப்ரீமியர் முடிச்சுட்டு வந்திருக்கோம். அண்ட் ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக வெளியில வந்தோம். Because obviously Dhanush சாரோட டைரக்ஷன் அண்ட் அவரோட கதை அண்ட் சொல்லவே வேணாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இதுல சித்தார்த்தா நடிச்சிருக்காரு, பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காரு. He's right here, please come, <laughs> please join me. And obviously Aravind role பண்ணிருக்காரு.
பேசுவேன்.
He killed it. And all the best to the entire team. All the best to you, Siddhartha.
Thank you so
ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. யாருமே இதுல புதுசா பண்ண மாதிரி இல்லை. ஆப்வியஸ்லி தனுஷ் சார் ட்ரெயின் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா everybody will kill it for sure. And Ramya டான்ஸ்லேருந்து ஒரு ஆக்டிங்குள்ள வந்திருக்காங்க. அவங்க இங்க இல்லை, இல்லாட்டி கூப்பிட்டுருப்பேன் நான். அவங்களும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன சீக்வன்ஸ் கில் பண்ணிட்டாங்க கண்டிப்பா. And all the best to the entire team. எல்லாரும் வாங்க, இந்த படத்தை பாருங்க, ஜாலியா போங்க சார் சொன்ன மாதிரியே. And all the best to the entire, thank you.
Madam, பெரிய பெரிய வார்த்தைலாம்.
நம்ம எல்லாம் அவ்வளவுதான், இருக்கவங்க கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். பேக்கப் பண்ணிக்கலாம். வந்த அனைவர்களுக்கும் நன்றி.
வணக்கம், this is Vivek and Marvin, music directors. இப்போதான் நீக் படம் பார்த்துட்டு வெளில வந்தோம். சூப்பராக இருந்தது படம். New age relationships and new age என்னெல்லாம் நடக்குது, லைக் கரண்ட் ஜென்ரேஷன் ஜென்சியோட ஆங்கிளில் ஒரு சூப்பரான படம். So congratulations to the whole team, especially Dhanush sir. I think ராயனுக்கு அப்புறம் இது டோட்டலி ஒரு completely different side of his directorial work. Big, big congratulations to Dhanush sir, GV Prakash, music director. The music also, songs and the BGM was very, very nice. And congrats to the whole cast and crew. Thank you.
Absolutely love the film and Raayan வந்து டோட்டலாக கான்ட்ராஸ்டாக ஒரு படம். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜாலியாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு லவ் ஃபிலிம் பார்த்த ஒரு ஃபீல், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இங்கேருந்து வெளில போகிறோம். Best wishes to the whole team.
Thank you.